இந்த ரோஹிணி சும்மா இல்லாமல் விஜயாக்குள்ள இருக்கிற சந்திரமுகியை எழுப்பி விட்டுட்டாங்க. இந்த விஜயாவும் நான் மீனாவை பழி வாங்க போகிறோம், லட்ச லட்சமாக சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் கிளாஸும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் டான்ஸ் கிளாஸ் காலே வராதங்காட்டிக்கு விஜயா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக இருக்காங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, என்ன விஜயா ஆரம்பித்த உடனே ஆளுக உன்னை பத்து பேர் நூறு பேர் வந்து சேர்ந்துருவாங்களா, மெல்ல மெல்ல தான் ஆளுக வருவாங்க அப்படின்னு சொல்லவும், அதுக்கு விஜயா இருந்துட்டு அதுக்குன்னு ஒரு ஆள் கூடவா வந்து சேராமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஆமாம் அன்னைக்கு விளக்கேற்ற வைக்கிறதுக்கு நீ மீனாவை கூப்பிடவே இல்லையில்ல, அதனால தான் உனக்கு இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் விஜயா பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. என்ன பார்வதி ஸ்கூல் ஆரம்பிச்சு ஒருத்தர் கூட வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ பார்வதி இருந்துட்டு, ஆமாம் விஜயா நீயும் இவ்வளோ செலவு பண்ணி கட்டுவிட்டெல்லாம் வச்சிருக்க, இப்போ முதலுக்கே மோசமாயிரும் போலயே அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா, ஏ பார்வதி எதுக்கு இப்படியெல்லாம் சொல்கிற, நான் நினைக்கிறேன் இங்கே கிளாஸ் ஆரம்பிச்சுங்காட்டித்தான் ஆளே வரமாட்டேங்குது போல அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட பார்வதி இருந்துட்டு, ஓ அப்போ என் வீட்டை நீ குறை சொல்கிறியா, போனால் போதும் என் வீட்டில் நீ கிளாஸ் ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு சொன்னதுக்கு இப்போ என் வீட்டையே குறை சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ நான் அப்படியெல்லாம் சொல்லலை, ஒருவேளை மெயின் ரோட்டில் இருந்திருந்தால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இப்படி வீட்டில் இருக்கங்காட்டிக்கு யாருக்கும் தெரியல போல இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, தானாக ஆளுக தேடி வருவாங்களா, நம்ம தான் நம்ம தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் சொல்லணும், அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஆளுக சேருவாங்க, அதை விட்டுட்டு நம்ம இங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு எப்படி தெரியும், அதை விட்டுட்டு நம்ம யாருக்குமே சொல்லாமல் இருந்தால் எப்படி ஆளுக வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லவும், அப்போ விஜயா கேட்குறாங்க, அப்போ என்னை வீதி வீதியாக போய் சொல்ல சொல்கிறியா அப்படின்னு சொல்லி விஜயா கேட்கவும், அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் உன்னை போக சொல்லலை, உன் மருமக ரோகிணி இருக்கால்ல, அவள் பார்லருக்கு வர ஆளுங்க கிட்டையெல்லாம் இந்த மாதிரி சொல்ல சொல்லு, இந்த மாதிரி எங்கள் ஆண்டி டான்ஸ் கிளாஸ் வச்சுருக்காங்க, நீங்கள் உங்கள் குழந்தைய சேர்த்துறதா இருந்தால் அங்கே வந்து சேர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லு, ஒரு நாளைக்கு எத்தனை பேர் அங்கே வருவாங்க, இது மூலியமாவும் உனக்கு ஆளுங்களாம் வருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, ஆமாம்ல எனக்கு இது தோணாமல் போச்சே அப்படின்னு சொல்லவும், அப்போ பார்வதி சொல்கிறாங்க, அதே மாதிரி நீ மனோஜ்கிட்டையும் சொல்லு, அவங்க கடைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வருவாங்க அவங்க கிட்டையெல்லாம் சொல்ல சொல்லு, இப்படியே உனக்கு நிறைய ஆளுங்க வந்து சேர்ந்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட விஜயாவும் இருந்துட்டு நல்லா ஐடியா சொன்னா பார்வதி, நான் இப்போவே போய் ரோஹிணி கிட்டையும் மனோஜ் கிட்டையும் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்புறம் ரோஹிணி வீட்டுக்கு வந்தது விஜயா பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்கிறாங்க. நீ பார்லருக்கு வரவங்க கிட்டையில என்னோட ஸ்கூலை பற்றி சொல்லுமா அப்படின்னு சொன்னவோ, அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா, என்ன ஆண்டி விளையாடுறீங்களா, அங்கே வரவங்களாம் பெரிய பெரிய கஸ்டமர், அவங்க கிட்டையில நான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லவும், அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஆமாம்மா பெரிய பெரிய கஸ்டமர் கிட்ட தான் நீ சொல்லணும், அவங்க தான் நம்ம கேட்குற ஃபீஸ்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ ரோஹிணி இருந்துட்டு, இல்லை ஆண்டி அங்கே வரவங்களாம் பெரிய விஐபி கஸ்டமர்ஸ், அவங்க கிட்ட நான் இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது, நீங்கள் வேற வழியை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கிருந்து போயிடுறாங்க. ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வராரு. என்னாச்சுமா ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ விஜயா இருந்துட்டு, பாருடா உன் பொண்டாட்டி எப்படி சொல்லிட்டு போறான்னு பாரு, பார்லரில் வரவங்க கிட்ட எல்லாம் என்னோட டான்ஸ் கிளாஸை பற்றி சொல்லுன்னு சொன்னேன், ஆனால் நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போறா. இதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, ஆமாம்மா அவளே ரொம்ப பிஸியாக இருப்பா, இதெல்லாம் அவள் சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி மனோஜும் சப்போர்ட் பண்ணுறாரு. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது. என்னடா நீயும் இப்படி சொல்கிற, சரி விடு, உன் கடைக்கு வரவங்க கிடையாது நீயாவது சொல்லு, அப்படியாவது எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்கல்ல அப்படின்னு சொல்லவும், அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, என்னம்மா நீ விளையாடுறியா, அங்கெல்லாம் பெரிய பெரிய கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருப்பாங்க, அவங்க கடையில் இந்த மாதிரிலாம் நான் சொல்லிட்டு இருக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் நானே ரொம்ப பிஸியாக இருப்பேன், இந்த மாதிரியெல்லாம் என்னால் பேசிகிட்டு இருக்க முடியாதுமா போமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ஆனால் இங்கே விஜயாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் மீனாவும் அங்கே உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, ஏ விஜயா, இந்த அசிங்கமெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ திரும்பி பார்த்த விஜயா பார்த்துட்டு, ஐயோ இதுக்கு முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்திட்டு போறானே இந்த மனோஜ் அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாங்க. என்னமோ என் பையன் என் பையன் சொல்லிட்டு அந்த மனோஜ் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவ, அவன் எப்படி உன்னை இப்படி பேசிட்டு போறான்னு பார்த்து இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்போவும் பார்த்தீங்கன்னா விஜயா மனோஜை விட்டு கொடுக்காம, அவன் ஏதோ வேலையில் டென்ஷனில் வந்திருக்கா, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறான், மற்றபடி அவன்லாம் எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவான், மற்றவங்கள மாதிரி ஒன்றும் கிடையாது, என்னை பார்த்து பொறாமப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, பாத்தியா மீனா, அந்த மனோஜ் இவளை இப்படி அசிங்கப்படுத்திட்டு போகிறான், அப்பவும் அவனை விட்டு கொடுக்காம அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறா, அது மட்டும் இல்லாமல் அவள் பொறாமப்படுவான்னு சொல்லி உன்னதாமா பார்த்து சொல்கிறா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட மீனா இருந்துட்டு, தெரியுமாம்மா அத்தை என்னை பார்த்து இப்படி தான் சொல்லுவாங்கன்னு எனக்கு முதலே தெரியும், ஆனால் நான் ஒன்றும் அதை பெருசாக எடுத்துக்கல, அத்தைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வரலைங்கிற கோவத்தில் தான் அந்த மாதிரி பேசுகிறாங்க, விடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனால் இங்கே அண்ணாமலைக்கு தான் மீனாவை நினச்சி பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் முத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீனா பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க, எங்கள் அத்தைக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, நம்ம என்ன மீனா ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க அவங்களுக்கு யாருமே ஸ்டூடெண்ட்டே வர மாட்டேங்கிறாங்க, அதனால் அத்தை ரொம்பவுமே கவலையாக இருக்காங்க, ஏன் மீனா அவங்க ஏதாவது உன்னை சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்லி மீனா தயங்கவும் அப்போ முத்து இருந்துட்டு, என்ன மீனா என்ன விஷயம் இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனா பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி பேசின விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஓ அந்த மனோஜுக்கு அவ்வளோ திமிரா, இந்த அம்மாக்கும் அப்படித்தான் வேணும், அவங்க ரெண்டு பேர்த்தையும் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்கல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, ஏங்க அப்படி சொல்கிறீங்க, பாவ அத்தையே கிளாஸ்க்கு யாரும் வரலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, பேசாமல் நீங்கள் ஒன்று செய்யுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் அத்தையோட கிளாஸை பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச டிரைவர்கிட்ட உங்கள் டிரைவர் ஸ்டாண்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள், அது மட்டும் இல்லாமல் உங்கள் கார்ல வருவாங்கல்ல அந்த கஸ்டமர்கிட்டே நீங்கள் சொல்லுங்கள், அவங்களுக்கு இஷ்டம்னா இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஆமாம் மீனா இதுவும் நல்ல ஐடியா தான், நம்ம சொல்லலாம், அவங்களுக்கு பிடிச்சா வந்து சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனா வந்துட்டு, ஆமாங்க நானும் பூ கட்டுற எல்லா இடத்துலையும் சொல்லி பார்க்குறேன், அதே மாதிரி பூ கொடுக்குற கடையிலையும் சொல்லி பார்க்குறேன், அவங்க குழந்தைகளை ஏதாவது சேர்த்துறதா இருந்தால் இங்கே வந்து சேர்த்திக்கிட்டோம், ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் அத்தைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, அம்மா உனக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணாலும் நீ அம்மாவுக்கு நல்லா தான் மீனா பண்ணுற, நீ கிரேட் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனாவை பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா பார்த்தீங்கன்னா வெளியே போகும்போது பூ கொடுக்குற கடையில் எல்லாமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் அத்தை டான்ஸ் கிளாஸ் வச்சிருக்காங்க, உங்கள் குழந்தைகளை ஏதாவது சேர்த்துறதா இருந்தால் இங்கே வந்து சேர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே முத்துவும் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு அங்கே எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க, அவருக்கு தெரிஞ்ச டிரைவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் அம்மா டான்ஸ் கிளாஸ் வச்சிருக்காங்க, உங்கள் குழந்தைங்க ஏதாவது டான்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னா எங்கள் அம்மாவோட கிளாஸ்லேயே ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் செல்வத்துக்கிட்டையும் சொல்லி உனக்கும் தெரிஞ்சவங்க கிட்டையெல்லாம் சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துக்கு ஒரு சவாரி வருது. அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ அவரோட காரில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா மீனா சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. நம்ம காரில் வர கஸ்டமர்கிட்டே மீனா சொல்ல சொன்னால இவங்க கிட்ட சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூல் கிட்ட நிறுத்த சொல்லி, இருங்க என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க. இப்போ முத்து கேட்குறாரு, என்ன மேடம் ஸ்கூல் விடுறதுக்கு இன்னும் ரொம்ப நேரம் இருக்குது, அதுக்குள்ளே குழந்தைய கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை, என் அப்பா ஃபாரின்லேருந்து வந்திருக்காரு, அர்ஜென்ட்டாக அவர் கிளம்ப போகிறாரு, அதுக்குள்ளே பேத்தியை பார்க்கணுன்னு சொன்னார், அதனால தான் நான் வந்தேன். அதை கேட்ட முத்து இருந்துட்டு ஓ அப்படியா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகிட்ட பேசிகிட்டே வராரு. என்ன பாப்பா உனக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஓ ஆட தெரியும் அங்கிள் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுது. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஸ்கூல்லேயே டான்ஸ் கிளாஸ் இருக்குது, அங்கே போயிட்டுருக்கா அவ அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்ட முத்து இருந்துட்டு அரடா இவங்க கிட்ட நம்ம கிளாஸை பற்றி சொல்லலான்ட்டு இருந்தோமே, இவங்களே ஆல்ரெடி கிளாஸுக்கு போயிட்டுருக்காங்களா போச்சா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்ருக்காரு. அப்போ அந்த குழந்தையோட அம்மா சொல்கிறாங்க, ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டான்ஸ் தான் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, இவளை பரதநாட்டியத்துக்கு வேற எங்கேயாவது வெளியில் கிளாஸில் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷமாயிருது. என்ன மேடம் சொல்கிறீங்க, பாப்பாவை பரதநாட்டிய ஸ்கூலில் சேர்த்த போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, நீங்கள் தப்பாக எடுத்துக்கல அப்படின்னா என் அம்மாவே டான்ஸ் கிளாஸ் தான் நடத்துகிறாங்க, அவங்க நல்லா பரதநாட்டியம் ஆடுவாங்க, இப்போ தான் புதுசாக டான்ஸ் கிளாஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வேணால் உங்கள் பாப்பாவை அங்கே சேர்த்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட லேடி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் தயங்கவும், அப்போ முத்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட அந்த லேடியும் இருந்துட்டு சரிங்க அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியாவது அம்மாவோட ஸ்கூலுக்கு நம்ம ஆள் சேர்த்தி விடணும் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லேடி விஜயாவோட ஸ்கூலுக்கு வராங்க. அதை பார்த்த விஜயா, பாரு உன் வீட்டுக்கு யாரோ கெஸ்ட் வராங்க போல அப்படின்னு சொல்லவும், அப்போ பார்வதி இருந்துட்டு இவங்க யாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையே ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வராங்களே, ஒருவேளை உன்னோட டான்ஸ் கிளாஸ்க்கு இது வராங்களோ அப்படின்னு சொல்லவும் விஜயா பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷமா இருக்கு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக வெளியில ஓடி வராங்க. வாங்க மேடம் வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா உள்ள கூப்பிடுறாங்க. இங்கே பரதநாட்டிய கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நான் தான் எடுக்கிறேன், நான் தான் இங்கே டீச்சர் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்கிறாங்க. என் பொண்ணுக்கு தான் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் என்ன ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ விஜயா பற்றி தான் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ அந்த லேடியே இருந்துட்டு, ஓ இனிமேல் தான் வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், விஜயா இருந்துட்டு உடனே ஆமாம்மா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இன்றைக்கே ஜாயின் பண்ணிக்கலாமா இல்லை பொண்ணை நாளைக்கு கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க இன்றைக்கே ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த லேடியும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கட்டவுட்டெல்லாம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அதை பார்த்து விஜயா இருந்துட்டு, நான் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவேங்க, உங்கள் பொண்ணுக்கு நான் நல்லா சொல்லித் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு அந்த லேடியும் சரிங்க பொண்ணை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் அப்புறம் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷம். பாத்தியா பார்வதி, என்னோட கிளாஸ்க்கு ஆள் வந்துட்டாங்க, அதுவும் அந்த அம்மாவை பார்த்தா பணக்காரங்க மாதிரி தெரியுது, முதல் ஸ்டூடெண்ட்டே பணக்கார பொண்ணு பார்த்தியா அப்படின்னு சொல்லவும், அப்போ பார்வதி இருந்துட்டு, ஏன் விஜயா எப்போ பாரு பணக்காரங்க பணக்காரங்கன்ட்டு இருக்க, உனக்கு தேவை ஸ்டூடெண்ட்டு தானே, அது யாராக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் விஜயா இருக்க சந்தோஷத்தில் அதெல்லாம் காதுலயே விழுக்கல. அதுக்கப்புறம் அந்த பாப்பாக்கு பார்த்தீங்கன்னா டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட அம்மா வந்து அந்த பொண்ணை கூப்பிடறக்கு வந்திருக்காங்க. அப்போ பார்த்துட்டு என்ன இப்போவும் ஸ்டூடெண்ட்ஸாக காணோம், எல்லாரும் சீக்கிரம் போயிட்டாங்களா, நான் தான் லேட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு ஆமாங்க ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் விஜயா இப்படி பொய் சொல்கிறத பார்த்தா பார்வதிக்கே ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த லேடி ஃபீஸ் எல்லாம் எவ்வளோன்னு சொல்லி கேட்டுட்டு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. அதை வாங்கின விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷம். முதன் முதல்ல நம்ம சம்பாரிச்சு ஆயிரம் ரூபா வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு அதையே ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி இருந்துட்டு ஏன் விஜயா இப்படி பொய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ விஜயா இருந்துட்டு நான் என்ன பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன என்ன அந்த லேடி கிட்ட நீ சொல்ல வேண்டியது தானே, ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இல்லை, உங்கள் பொண்ணு மட்டும்தான் ஒரே ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு இப்படி மூடி மறைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, என்ன பார்வதி விளையாடுறியா, யாருமே ஸ்டூடெண்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வருவாங்களா, அதுக்கு தான் நான் அப்படி போய் சொன்னேன், இப்போ என்ன போக போக ஆளுக்கு வந்து சேர்ந்துட போகிறாங்க தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்வதி இருந்துட்டு, சரி நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்து விஜயா பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷத்தோடு இருக்காங்க. அதை பார்த்து அண்ணாமலை இருந்துட்டு, என்ன விஜயா ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க என்னோட ஸ்கூலுக்கு ஒரு ஆள் வந்து சேர்ந்தாச்சு அப்படின்னு சொல்லவும், ஒரு ஆள் வந்து சேர்ந்ததுக்கு தான் இவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரவும் அந்த லேடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த குழந்தையை கூட்டிகிட்டு வெளியில் வராங்க. அதை பார்த்தா முத்து, மேடம் பொண்ணை வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டீங்களா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார், நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் இங்கே வந்து பார்த்தா எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் இங்கேயே சேர்த்தி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thanks madam, நான் சொன்னதுக்காக நீங்கள் வந்து சேர்த்துனதுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா, நாங்கள் இப்போ தான் இந்த ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ வரைக்கும் யாருமே வந்து சேரல, உங்கள் பொண்ணு தான் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா எங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும், அப்போ அந்த லேடி இருந்துட்டு, என் ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்களும் என் பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க, நானும் அவங்க கிட்டையெல்லாம் சொல்கிறேன், அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து சேர்ந்துக்கிட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்கிறாரு. அந்த லேடி சொன்ன மாதிரியே விஜயோட ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்தி அவங்க சேர்த்தி விடுறாங்க. அதை பார்த்தா விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா அந்த லேடிக்கு ரொம்பவே thanks சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லி தான் இத்தனை பேர் வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ அந்த லேடி சொல்கிறாங்க. அதை கேட்டு அந்த லேடி இருந்துட்டு, உங்கள் பையனுக்கு தான் நீங்கள் thanks சொல்லணும், அவர் சொல்லி தான் நானே என் பொண்ணை இங்கே கொண்டு வந்து சேர்த்தி விட்டேன். இவங்க இப்படி சொன்னதுமே விஜயா பார்த்தீங்கன்னா, ஓ மனோஜ் சொல்லி தான் இவங்க இங்கே வந்து சேர்ந்தாங்களா, நான் அப்போவே நினச்சேன் இவங்களை பார்த்தாலே பணக்காரங்க மாதிரி இருக்காங்க, மனோஜோட கடைக்கு வந்தவங்க கிட்ட தான் மனோஜ் சொல்லி அவங்க தான் இங்கே வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அந்த லேடி கிட்ட, ஓ அப்போ நீங்கள் மனோஜ் சொல்லி தான் இங்கே வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அந்த லேடி இருந்துட்டு, இல்லையே அவர் பேர் முத்துன்னு சொன்னாரே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இந்த முத்து பையன் சொல்லி அவங்க வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த லேடி சொல்கிறாங்க, ஆமாங்க நான் அவரோட காரை புக் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது அவர் தான் சொன்னார், எங்கள் அம்மா டான்ஸ் கிளாஸ் வச்சுருக்காங்க, உங்கள் குழந்தைய சேர்த்துறதா இருந்தால் அங்கே வந்து சேர்த்திக்கோங்கன்னு சொன்னார், அதனால தான் நான் என் பொண்ணை கொண்டு வந்து இங்கே சேர்த்தி விட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் நாள் நான் என் பொண்ணை கூட்டிகிட்டு போகும்போது அவர் மறுபடியும் என்னை பார்த்து சொன்னார், எங்கள் அம்மாவோட ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணை தவிர வேறு யாருமே ஸ்டூடெண்ட் இல்லை, அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லி எல்லாத்தையும் சேர்த்தி விடுங்கன்னு அவர் தான் சொன்னார், அதனால தான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நான் சொன்னேன், இப்போ இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்ததுக்கு காரணம் உங்கள் பையன் தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. இந்த முத்து சொல்லி தான் இத்தனை பேர் வந்து சேர்ந்தாங்களா, நாம கூட மனோஜ் சொல்லி தான் இவங்க வந்து சேர்ந்தாங்கன்னு சொல்லி நினச்சோம், ஆனால் முத்து தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கானா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, பாத்தியா விஜயா, நீ எப்போ பாரு உன் பையன் உன் பையன்னு சொல்லி மனோஜை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவ, ஆனால் அவன் உனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணலை, பத்தாததுக்கு இந்த ரோஹிணி கூட உனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணலை, கடையில் வரவங்க கிட்ட உன்னோட கிளாஸை பற்றி சொல்கிறது பெரிய விஷயமா, ஆனால் அதை கூட அவங்க ரெண்டு பேரும் பண்ண மாட்டேன்ட்டாங்க, அதுவும் நீ சொல்லி கூட அவங்க செய்யவே இல்லை, ஆனால் முத்து பார்த்தியா நீ எதுவுமே சொல்லாமே உனக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான், நீ தான் முத்துவும் மீனாவும் எதிரியாக பார்க்குற, ஆனால் அவங்க ரெண்டு பேருமே எப்பவுமே உனக்கு நல்லதாக பண்ணுறாங்க, ஆனால் நீ தான் அவங்கள புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லவும், அப்போ விஜயா இருந்துட்டு போது போது அவனை பாராட்டுனதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஜயா யோசிக்கிறாங்க, இந்த ரோஹிணிக்கு பார்லர் வைக்கிறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம், ஆனால் இப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்த ரோஹிணி எந்த ஹெல்ப்புமே பண்ணலை, பத்தாததுக்கு இந்த மனோஜுக்கு வீட்டு பத்திரத்தையெல்லாம் திருடி கொடுத்து நான் எல்லாத்துக்கிட்டே மாட்டிக்கிட்டு முழிச்சேன். ஆனால் இப்போ எனக்குன்னு ஒரு உதவி கேட்டு அவன் செய்யவே மாட்டேன்ட்டான். இந்த முத்துக்கிட்ட நான் எந்த உதவியுமே கேட்கல, ஆனால் அவன் எனக்காக இந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறமாவது விஜயா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு புரிஞ்சுக்குவாங்களா, இல்லை பழையபடி முத்துவும் மீனாவை கரிச்சு கொட்ட போகிறாங்களா?